நமது அன்றாட வாழ்க்கை நடைமுறைக்கு மாறான சில செயல்பாடுகளால் நாம் திகைத்து போய்விடுகிறோம். எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதில் நமக்கு குழப்பம் ஏற்பட்டு விடுகிறது. மன அமைதி கெட்டு விடுகிறது. நம் குடும்ப உறுப்பினர்கள் பேசுவதிலேயே குதர்க்கம் இருக்கிறது என்பது தெரிந்தும் நம்மால் அவர்களை எதிர்த்து பேசாமல் இருக்க முடியவில்லை. எதிர்த்து பேசுவதால் பிரச்சனை வலுக்கிறது. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதற்கான விடையை நம்மளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. காரணம் என்ன? உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய சொந்தங்கள் சில வேலைகளை செய்து வைக்கிறார்கள் என்பது அதற்கு அர்த்தம். நமக்கு எதிரான சிந்தனை அவர்களிடம் வலுவாகிவிட்டாலே அந்த எண்ணத்தின் வலிமையே நம்மை செயலிழக்கச் செய்துவிடும் என்பதும் உண்மைதான். அவர்களை எதிரி என்று சொல்லலாமா? ஆமாம், எதிரிகள்தான், அன்பான எதிரிகள். இந்த எதிரிகளை உங்களிடம் சரணடைய செய்ய முடியுமா? குறைந்தபட்சம் அவர்களின் தாக்குதலில் இருந்து தப்பிக்கவாவது முடியுமா? முடியும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்திடம் சரணடைந்தால் அவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். உங்கள் குலதெய்வம் அவர்களை உங்களிடம் சரணடையச் செய்யும். யார் கைவிட்டாலும் உங்கள் குலதெய்வம் கைவிடாது. சரி, குலதெய்வம் தெரியாவிட்டால் என்ன செய்வது? நீங்கள் குடியிருக்கும் தெருக்கோடியில் ஒரு அம்பாள் இருக்கிறாளே, அவளை பிடித்து கொள்ளுங்கள், அவள் பார்த்து கொள்வாள். சரி, குலதெய்வத்திடம் சென்று எப்படி வேண்டுவது? மந்திரம் சொல்ல வேண்டுமா? அது நமக்கு தெரியாதே, என்ன செய்வது? ஒன்றும் கவலை வேண்டாம். உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்னவோ அதை 48 முறை சொல்லுங்கள். 108 என்றால் இடையில் மறந்து போய்விடுவோம், அல்லது இடையில் வந்து யாராவது பேச்சு கொடுத்து விடுவார்கள். 48 என்பது எண்ணுவதற்கும் சுலபமாக இருக்கும். எனவே 48 முறை மட்டும் சொல்லி உங்கள் நிலையை அந்த தெய்வத்திடம் சொல்லுங்கள். குழப்பம் உங்களுக்கு நீங்கி உங்களை குழப்பி விட்டவர்களுக்கு சென்றுவிடும். நாமும் மனு ஈசன்தான். ஈசனுக்கு உள்ள குணமெல்லாம் நமக்கும் உண்டு. மனு ஈசன் என்பதுதான் மனிதன் என்றாகிவிட்டது என்பார்கள். நல்லதை நினைத்தால் நல்ல சக்தியாகவும், எதிர்மறையானதை நினைத்தால் தீய சக்தியாகவும் அமைந்து விடுகிறது. எதிர்மறையாக நினைத்து தீய சக்திகளை உங்கள் மீது பாய்ச்சிய உங்கள் சொந்தங்களை நேர்மறை சக்தியை பாய்ச்சி அவர்களை ஒடுக்குங்கள். அதற்கு உங்கள் குலதெய்வத்தை சரணடையுங்கள். உங்கள் எதிரிகள் உங்களை சரணடைவார்கள். இது பக்தி மார்க்கம் மட்டுமல்ல, உளவியல் மார்க்கமும் கூட. ஓம் காளி நித்ய சித்தமாதா நமக. ஓம் காளி நித்ய சித்தமாதா நமக. ஓம் காளி நித்ய சித்தமாதா நமக. மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.